ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் உங்கள் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. பணம் மற்றும் உறவுகள், இதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். இன்றைக்கி கணவன் மனைவி உறவில் கூட அதிக சிக்கல்கள் பண நிர்வாகம் சம்பந்தமாக நடக்குது. கணவனுக்காக மனைவி சம்பாதிக்கிறாங்களா, இல்லை மனைவிக்காக கணவன் சம்பாதிக்கிறாரா, இல்லை மூணாவது ஒரு ஆப்ஷனாக சொல்கிறேன், இது ஆச்சரியமாக கூட இருக்கலாம், குடும்பத்துக்காக ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோமா? இந்த கேள்வி முதல்ல கேட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, இது ஏன் பணம் உன் பணம்ன்ற பேச்சு இன்றைக்கி குடும்பத்துக்குள்ளார அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். என் கடன் உன் கடன், என் வருமானம் உன் வருமானம் அப்படின்னு இல்லாமல் குடும்பத்துக்காக இரண்டு பேரும் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற நிகழ்வு தான் முதல்ல கரெக்ட். அப்போது நிர்வாகம்ன்றது பண நிர்வாகம்னு வரும்போது ரெண்டு பேருமே நிர்வாகம் பண்ணணும், ரெண்டு பேருக்கும் ஓப்பன்னஸ் வேணும். நிறைய நேரத்தில் ஓப்பன்னஸ் இல்லாத நிலை. நம்ம முந்தின தலைமுறைக்கு வந்து ஆண் சம்பாதிக்கணும், பெண் அதை வந்து கொடுத்ததை நிர்வகிக்கணும் அப்படிங்கிற நிலை இருந்தது. அப்போ ஆண் வந்து கடனை காட்ட மாட்டார் மனைவிக்கு, மனைவி வந்து செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்துறது, சம்பாதிக்கிறது அவங்க பொறுப்பு இல்லை அப்படிங்கிற நிலை இருந்தது. அந்த காலகட்டத்துக்கு அதுக்கான நிகழ்வுகள் வேறு. இன்றைக்கி காலகட்டத்துக்கு இரண்டு பேருக்கும் வருமானமும் இருக்குது, இரண்டு பேருக்கும் செலவினங்களும் இருக்குது. ஆனால் சம்பாதிக்கிறதுனுடைய நோக்கம் குடும்பத்திற்காக அப்படிங்கிற நிகழ்வு முதல்ல தெளிவாக வரணும். முதல்ல இலக்குகளும் தெளிவுகளும் இருந்தால் தான் அடுத்தடுத்த நிகழ்வு. அப்போது செலவு ரெண்டு பேருமே தான் பண்ணுறாங்க. அப்போ ஒழுக்கம்ன்றது ரெண்டு பேருக்கும் வர வேண்டியிருக்கு. எவ்வளோ சம்பாதிக்கிறோன்றது ரெண்டு பேருக்கும் தெரியணும், கடனும் ரெண்டு பேருக்கும் தெரியணும். அப்போ இது ஓப்பன் புக்காக வரணும். ஒரு அக்கௌண்ட்ஸுன்றது ரெண்டு பேரும் சேர்ந்து எழுத வேண்டிய நிகழ்வு. நம்ம ஏற்கனவே பேசணும், முதலீடை செய்யணும் அப்படின்னாலும் எவ்வளோ முதலீடுன்றது ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணணும், எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதணும். கரெக்டாக? மேபி என்ன பண்ணலான்னா ஒரு பர்சனல் பட்ஜெட்டிங் கொடுக்கலாம். ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, இன்னொருத்தர் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க, அந்த ரெண்டு லட்சமும் சேர்ந்து குடும்பத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தாச்சு. எனக்கு பர்சனல் பட்ஜெட் பத்தாயிரம், உன்னுடைய பர்சனல் பட்ஜெட் பதினஞ்சாயிரம் அப்படின்னு தனியாக ஒரு அமௌண்ட் அலாட் பண்ணிவிட்டு அதை த பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சர்னு தனியாக வைக்கலாம், தப்பில்லை. ஆனால் குடும்ப செலவுன்றதை ஒன்றா தான் செய்யணும், ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே தெரிஞ்சு செய்யணும். அப்போ இது ரொம்ப முக்கியம். ஸோ பர்சனல் மணின்னு தனியாக வச்சுக்கிறது தப்பில்லை. ஆனால் பட்ஜெட்டிங்ன்றது ஃபேமிலி பட்ஜெட்டிங் அதுதான் வரணும். பர்சனல் பட்ஜெட்டிங்னு நடந்துடக்கூடாது. இந்த பர்சனல் மணியை பர்சனல் பட்ஜெட்டிங் பண்ணலாம், தப்பில்லை. அப்போது ஃபேமிலின்ற கான்செப்ட் முதல்ல புரியணும். இது உறவுகளுக்குள்ளார எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி ரொம்ப முக்கியம்னு பேசின பாயிண்ட்டை இங்கே திரும்ப நான் இங்கே இந்த இடத்துல வலியுறுத்துகிறேன். சரிங்களா? கணவன் மனைவி ரெண்டு பேருனுடைய வருமானமும் ஜோதிட ரீதியாக கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
கணவனுடைய வருமானம் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்னா மனைவி ஏழாம் பாவத்துக்கு இந்த ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவம். இப்போ கணவன் சம்பாதிக்கிறது மனைவிக்கு சிக்கல், மனைவி சம்பாதிக்கிறது கணவனுக்கு சிக்கல், இப்படிங்கிற நிகழ்வு தான் இருக்கும். அதாவது குடும்பம் அப்படின்போது கணவன் மனைவிக்கு நடுவில் சிக்கல் இல்லை, கணவனும் மனைவியும் ஒரு பக்கம், சிக்கல் இன்னொரு பக்கம்னு நின்று கையாளணும். கரெக்டாக? அப்போ அந்த குணத்துக்கு கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம முதல்ல சொல்கிறோம். இதில் என்ன நடந்துருதுன்னா, கணவனுடைய வருமானம் அடிப்படுது, அப்போ மனைவி பேக்கப் பண்ணணும். மனைவி வருமானம் வருது, கணவன் பேக்கப் பண்ணணும் அப்படின்ற நிலையே தப்பு. ஏன்னா இது குடும்பம் தனித்த தனிப்பட்ட வருமானம், தனிப்பட்ட சேமிப்பு, தனிப்பட்ட முதலீடுன்னு போகிறதுனால வர சிக்கல். ஆனால் கணவன் மனைவி உறவு அப்படின்னு வரும்போது குடும்பத்துக்கு வருமானம்னு வந்தால் இந்த பேலன்ஸ் எப்பவுமே கரெக்டாக போகும். கரெக்டாக? சரியா? அப்போது எப்போது டவுன் ஆகுதோ அந்த நேரத்தில் தான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த கணவன் மனைவி உறவு. மனைவிக்கு வருமானம் கம்மியாயிடுச்சு, இல்லை வேலை இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்குது, அந்த நேரத்தில் கணவன் எமோஷ்னலாக அதை பேக்கப் பண்ண வேண்டிய இடத்துல தான் கணவரும் இருக்கார். அப்போது ரெண்டு பேரும் எமோஷ்னலாக ஒரு இலக்கு நோக்கி நகரணும். ரெண்டு பேருக்கு வேறு வேறு இலக்குகள் இருக்கிறனால தான் கணவன் மனைவி உறவுலேயே சிக்கல்கள் வருது. பொருளாதார காரணங்களால் பிரியக்கூடிய கணவன் மனைவிகள் இன்றைக்கி அதிகம். இதை சரி பண்ணணுன்னா முதல்ல குடும்ப வருமானம் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளார எல்லாரும் வர்றது ரொம்ப முக்கியம். பணம் நண்பர்களுக்காக கொடுக்கறது, இதுவும் ஏழாம் பாவம் சம்பந்தமாகவே இருக்குது. ஒரு நண்பர் கேட்குறாரு, கடன் கேட்குறாரு, நான் கொடுக்கலாமா கூடாதா? நம்ம வந்து எமோஷ்னல் ஸ்டேபிளாக இருக்கணும்னு பேசணும். என்னுடைய பிளானிங் இருக்குது, பட்ஜெட்டிங் இருக்குது. இதில் நண்பருக்கு கொடுக்கறதுக்குன்னு நான் பட்ஜெட் அலாட் பண்ணி தனியாக வைக்க முடியணும். அந்த அளவுக்கு என்னுடைய பொருளாதாரம் வலுவாக இருந்தால் நான் கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. என்கிட்ட இல்லாத பணத்தை நான் எப்படி கொடுப்பேன்? கடன் வாங்கி கொடுப்பேங்க. இது அதை விட முட்டாள்தனம். பொருளாதாரத்தில் செய்யக்கூடாத நிகழ்வு. என்கிட்ட இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். யாருக்கு பற்றா பற்றாக்குறை இருக்குதோ அவர் தேடணும். இதை நட்பு நான் செஞ்சேன்னா நான் வந்து உயிரியாக கொடுப்பேன், இந்த உறவை ரொம்ப முக்கியமானது, கரெக்டு, எல்லாம் கரெக்டு. ஆனால் அதனுடைய பின்விளைவுகள் வரும்போது இந்த நட்பையே பகையாக மாற்றியும் வைக்கிறோம். யார் வச்சா? நான் தான் வச்சேன். கொடுக்கக்கூடாத நேரத்தில் கொடுத்த பணத்தை திரும்ப கிடைக்காததுனால அந்த உறவை நானே வெட்டிக்கிறேன். என் உயிர், என் நட்பு அப்படின்லாம் பேசுனது எங்கே போச்சு? இந்த பணம் கொடுத்து நட்பை உறவை கெடுத்துக்க போகிறோமா, கொடுக்காமலே கெடுத்துக்க போகிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிற முக்கியம் உங்களுக்கு புரியும். இப்போ கொடுக்கலனாலும் அந்த நேரத்துக்கு அவருக்கு சங்கடமாக கூட இருக்கலாம், ஆனால் வேறு ஏதாவது ரூபத்தில் அவர் தேடிக்க போகிறார். அந்த உறவு அப்படியே தான் இருக்கும். அப்படி அந்த உறவு இருந்தால் பேர் மட்டும்தான் அந்த உறவு.
இல்லைன்னா அது உண்மையிலேயே ஒரு நல்ல உறவே கிடையாதுங்க. உங்கள் சூழ்நிலை புரிஞ்சிக்காமல் உங்கள்கிட்ட இல்லாத பணத்தை கடன் வாங்கியாவது கொடுன்னு கேட்குறாருன்னா சம்திங் ராங் தர். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். கரெக்டாக? அப்போது கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்போ கொடுக்கலாம்? என்கிட்ட வந்து பத்தாயிரரூவா இருக்குங்க. என்னுடைய பர்சனல் சேவிங்ஸு பத்தாயிரரூவா இருக்குது. என் நட்பு என்னுடைய நண்பர் வந்து ரெண்டாயிரரூவா கேட்குறாரா, அந்த ரெண்டாயிரரூவா எனக்கு திருப்பி வராதுன்னு நம்பி கொடுக்கணும். எப்படி? அந்த பணம் திருப்பி தரமாட்டார் அப்படிங்கிற பட்சத்திலும் எனக்கு பரவாயில்லை அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் நான் கொடுக்கலாம். அது திருப்பி தந்தால் அந்த நட்பு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். திருப்பி தராட்டாலும் எதிர்பார்ப்பு இல்லாததுனால அந்த உறவு வலுவாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். இல்லைன்னா கொடுக்காதீங்க. கொடுத்து பணத்தை கொடுத்தே உறவை கெடுத்துக்க வேண்டாம். பணம் கொடுக்கறனாலேயே உறவு கெட்டு போகும் அப்படிங்கிற நிகழ்வை புரிஞ்சுக்கோங்க. ஜோதிட ரீதியாக சொன்னால் ஏழாம் பாவமாக இருக்கிறது தான் லக்னம் மாறும்போது ஆறாம் பாவமாக மாறுது. நல்லா யோசிச்சுக்கோங்க. இன்றைக்கி ஏழு, நாளைக்கு ஆறு. இன்றைக்கி நட்பு அதுதான் நாளைக்கு பகையாகவும் மாறுது. பகையாக யார் மாத்திரா? நாம தான் மாற்றுறோம் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டா ஜோதிடம் உங்களுக்கு வழி சரியாக காட்டிகிட்டு இருக்குன்னு அர்த்தம். நன்றி. இன்னொரு தகவலோடு சந்திப்போம்.